சூரிய அம்மா பண்ணியும் நிறைந்த பெரியவர்களே அன்பு சகோதரர்களே இன்று அல்லாவுடைய கருணை ரஹத்து சம்பந்தமான இரண்டு மூன்று ஆயத்துகள் இன்று ஓதப்பட்டதனால் அதை பற்றிய சில தப்சீர் விளக்க உரையை நாம் தெரிந்து கொள்வோம் இன்றும் கூட ஜும்மாவில் அது பயான் என்கிற முறையில் இருந்தது இப்போது அதனுடைய விளக்க உரை தப்சீரை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்ல ஜல்லஷானு தாலா തന്നുടിയ കരുണെ മൊഹസിനീനു മിക സമീപമായി ഇന്നമത്ള്ളാഹി അല്ലാഹുവിനുടിയ കരുണ ഖരീബും മിനൽ മഹീൻ മൊഹസിനീനു മിക സമീപമാണ് മൊഹസിനീൻ രണ്ട് അർത്ഥം ഒന്ന് அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் உபகாரம் செய்யக்கூடியவர்கள் இது சாதாரணமாக பொதுமக்களிடத்திலே எல்லா இடத்திலேயும் காணப்படுகின்ற ஒரு இன்னொரு பொருள் மர்ஷினி என்று சொன்னால் தன்னுடைய விவாதத்துகள் முழுவதும் முழுவதும் அல்லாவுக்கு மாத்திரமே அந்த விவாதத்தை செய்ய வேண்டும் வேறு யாருக்கும் அதில் இணை வைப்பது எந்த ஆதாயத்திற்காக வேண்டியும் தொழுவது என்று இல்லாமல் அல்லாவுக்காக வேண்டி மாத்திரம் என்கிற இஹலாசான எண்ணத்தோடு அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற எண்ணத்தோடு தொழ வேண்டும் மொஹசின் என்பது எஹசான் என்பதிலிருந்து பிறந்த வார்த்தை ஜிப்ரீன் அலி சுலாத்து வஸ்லாம் இடத்திலே

அல்லாவை பார்ப்பதில் போல இபாதத்து என்பது உச்சகட்டமான முஷாக ஒரு அந்தஸ்து அல்லாவையே நேரடியாக பார்த்து செய்கின்ற ஒரு பாக்கியம் இது ஆக முசாகதா என்ற மர்த்தபாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுந்தான் வாய்க்கப்பெறும் தகுந்த நீங்கள் அவனை பார்க்கும் நிலையில் இல்லை என்றால் அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு தொழுகுங்கள் அல்லா நம்மை பார்க்கின்றான் நம்முடைய அங்க அசைவுகளை கவனிக்கின்றான் நம்முடைய சிந்தனை ஓட்டத்தை அல்லாஹ் கவனிக்கிறான் யாருக்காக தொழுகிறான் என்பதை அல்லாஹ் உற்று நோக்குகிறான் எனவே அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்கிற எண்ணத்தோடு தொழுகுங்கள் ஒரு முதலாளி அவனுக்கு முன்னாலே ஒரு தொழிலாளி வேலை செய்கிறான் முதலாளி முன்னாலே இருக்கிற போது எந்த குறையும் இல்லாமல் அந்த வேலையை அவன் செய்து முடிப்பான் அல்லவா அது போன்று அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லாஹால் நமக்கு முன்னாலே ஆஜராக இருக்கின்றான் பார்த்து கொண்டிருக்கிறான் இங்கே இருக்கின்றான் என்ற என்ன தோடு இபாந்தத்தை செய்வதற்கிறது இபாந்தத்தினுடைய உச்சகட்டம் வலிமார்கள் ஆரிஃபீன்கள் நாதாக்கள் எல்லாம் இப்படி தொழுவார்கள் இன்ன ரஹ்மத் அல்லாஹி கதையும் மினல் மகசினே எனவே இது போன்ற இபாந்தத்தை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து மிக சமீபம் இப்போ ரஹ்மத் என்பதற்கு ரெண்டு பொருள் ஒன்று பொதுவான கருத்து அல்ல கருணை இன்னொன்று குறிப்பிட்ட நல்லடியார்களுக்கு மட்டும் அல்லாஹ் தருகின்ற அல்லாஹ் காட்டுகின்ற கருணை இந்த ரெண்டு கருணை ரெண்டும் வேற வேற இதே போல இன்றைக்கு இன்றைக்கு ஓதப்பட்ட இன்னொரு ஆயத்து அம்மதி என்னுடைய கருணை என்பது உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பொருள்களிலேயும் மலை மடுவு சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் கடல் திடல் தேக்கங்கள் வானம் பூமி மனித சஞ்சாரம் மனிதனுக்கு தேவையான பொருள்கள் அண்ட சராசரம் அனைத்திலேயும் வசி அக்குள்ளை என்னுடைய ரஹ்மத் என்ற கருணை வியாபித்திருக்கிறது பரவி இருக்கிறது இது எல்லாருக்குமான பொதுவான ஒரு கருத்து அல்ல கருணையாளர் நல்லவனுக்கும் கருணை செய்வான் கெட்டவனுக்கும் கருணை செய்வான் மூமினுக்கும் கருணை செய்வான் காஃபிருக்கும் கருணை செய்வான் எல்லோருக்குமே ரிசுக்கை கொடுக்கின்றவன் அவனுக்கு ரஹ்மான் என்ற பெயர் இருக்கிறது அல்லுடைய எல்லா சிபாத்துகளும் பண்புகளும் ரெண்டே ரெண்டு வார்த்தைக்குள் அடக்கம் அர் அர் ரஹ்மான் ரஹீம் இந்த ரஹ்மான் என்ற வார்த்தை இருக்கிறதே பொதுவான கருணை அவன் பூமியை படைத்தான் ஜால நீங்கள் நடப்பதற்கு இருப்பதற்கு படுப்பதற்கு விளையாடுவதற்கு தோதுவான முறையிலே இந்த பூமியை அல்லாஹ் படைத்து தந்தான் இதை ஒரு விரிப்பை போன்று படைத்தான் வானை வானத்தை அல்லாஹ் படைத்தான் உங்களுக்கு மேலே ஒரு கட்டிடத்தை கட்டியதை போல பிகை அமதின் தரவு நகா பில்லர் எதுவுமே இல்லை தூண்கள் எதுவுமே இல்லை விசாலமான பறந்து விரிந்த இந்த பூம் லோகத்திற்கு இது ஒரே ஒரு வானம் அந்த வானத்திலே எந்த விதமான அண்ட கொடுப்பதற்கோ அதை தாங்கி பிடிப்பதற்கோ எந்த தூணும் இல்லாமல் அல்லாக படைத்தான் இதுவும் அவருடைய கருணையின் வெளிப்பாடு அலூலன் பூமியை நடப்பதற்கு தோதுவாக உங்களுக்கு படைத்து தந்திருக்கிறார் நீங்கள் குடிப்பதற்கு தேவையான நீர்த்தேக்கங்களை கடலிலே வைத்திருக்கிறான் கிணறுகளிலே வைத்திருக்கிறான் குளங்களிலே குட்டைகளிலே நீர்த்தேக்கங்கள் அனைத்திலையும் தண்ணீரில் வைத்த அந்த தண்ணீரை குடித்துக்கொள் என்று அல்லாஹ் வைத்திருக்கிறான் இது அல்லாஹனுடைய பொதுவான கருணை பொதுவான கருணை சூரியனை படைத்திருக்கிறான் ராத்திரியிலே உங்களுக்கு வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக வேண்டி லைட்டை சந்திரனை வைத்திருக்கிறான் பிரகாசத்திற்காக வேண்டி பிரமாண்டமான சூரியனை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான் ஆங்காங்கே நீங்கள் நடந்து செல்வதற்காக வேண்டி விண்மீன்களை நட்சத்திரங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான் இதுவெல்லாம் வெளிச்சத்திற்காக வேண்டி நீங்கள் விதை விதைத்து உணவுப் பொருளை எடுத்துக் கொள்வதற்கு தேவையான கருப்பொருளை பூமிக்கு அடியிலே அல்லாஹ் வைத்து விவசாயம் செய்து உண்டுகொள் என்று அல்லாஹ் வைத்தார் அப்படி விவசாயம் செய்கின்ற போது வெளியிலே வருகின்ற காய் பழுப்பதற்காக வேண்டி சூரியனுடைய வெப்பத்தை அல்லாஹ் தருகின்றார் அது இல்லை என்று சொன்னால் பழங்கள் பழுக்காது அதற்கு நைட்ரஜன் கிடைக்காது பழங்கள் பழுக்காது எனவே சூரியனுடைய தேவை ஏற்படுகிறது சூரியன் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்து கொண்டே இருந்தால் பத்தி பத்தி எரியும் எனவே இரவு நேரத்தில் ஒரு குளிர்ச்சிக்காக வேண்டி சந்திரனை அல்லாஹ் படைத்து அதனுடைய வோல்டேஜை அதில் குறிப்பிட்ட அளவுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றான் ராத்திரி போலவே சந்திரனை போலவே இருந்தால் எந்த பழமும் பழுக்காது எந்த பொருளுமே விளையாது இருபத்தி நாலு மணி நேரமும் சூரிய ஒளியிலேயே கிடப்போம் என்று சொன்னால் எல்லாமே கருகி போய்விடும் அங்கங்கே தீ பற்றி எரியும் அல்லாவுடைய பெரிய நியமத்திருக்கிறது அவனுடைய கருணை விசாலமானது அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்கிறது அல்ஹம்து சூராவில் சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கிறது அதனுடைய விளக்கங்கள் பல ஆயத்துகளிலே இலாஹுக்கும் இலாஹு வாஹித் لا إله إلا هو الرحمن الرحيم. إنك إيه الرحمن الرحيم رحيم بدي بقرة سورة الله سبحانه وتعالى.

கப்பலை அல்லாஹ் படைத்தான் சரக்குகளை வரை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெறச் செய்வதற்கு காற்றை கொடுத்தான் கருமேகத்தை கொடுத்தான் மழையை கொடுத்தான் இதுவெல்லாம் அல்லாஹனுடைய கருணை என்று அந்த பட்டியல் எடுகின்றான் அல்லாஹ் ஜெர்னவத்தாலா இந்த கருணையில் நல்லவனும் இருக்கிறான் கெட்டவனும் இருக்கின்றான் மனிதனும் இருக்கின்றான் மிருகங்களும் இருக்கின்றன நாய்களுக்கும் நரிகளுக்கும் இதைத்தான் தருகின்றான் நாய்க்கும் பன்றிக்கும் கூட இதைத்தான் தருகின்றான் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஊர்வன பரப்பன எல்லாவற்றிற்குமே அல்லாஹு அல்லஹானா இதை தருகிறான் இந்த ரஹ்மத் இருக்கிறது பொதுவான ரஹ்மத்து இதை ஆமான ரஹ்மத் என்று சொல்லுவோம் இந்த குல்ல என்னுடைய கருணை எல்லா வஸ்துகளிலேயும் படைப்புகளிலேயும் பரவலாக இருக்கிறது என்று பொதுவான சொல்லிவிட்டு அடுத்த ஆயத்தில் பயப்படக்கூடிய முத்தீங்களுக்கு நாம் அதை விதித்திருக்கிறோம் கொடுக்கக்கூடியவர்கள் இதனை விவாதத்தை செய்யக்கூடியவர்கள் அல்லாவை வலுவான முறையிலே நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் தனிப்பட்ட கருணையை நாம் எழுதி வைத்திருக்கிறோம் இந்த ரக்மத்தை வைத்து தனிப்பட்ட முறையில் இருக்கின்ற ரக்மத்தை வைத்து அல்லாவிடத்திலே கேட்கப்படுகின்ற துவாக்கள் அந்த மனிதன் அப்படி இருந்தான் என்று சொன்னால் கண்டிப்பா அல்லாஹ் கபூர் நேற்று சொன்னமல்ல ஐயோ அலை கடைசியாக கேட்ட கேள்வி என்னிமீன் எனக்கு இடையூறு எனக்கு உடலிலே நோய் ஏற்பட்டு விட்டது யாருன்னா நீ அர்ஹமுர் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளர் நீ என்ற வார்த்தையை வைத்து துவாவை செய்தார்கள் உடனடியா கபூலாஜி இந்த அர்ஹமுர் ராகிமீன் வார்த்தை நிறைய இடத்துல அல்லாவுடைய ரம்மத்தை முன்னிறுத்தி துவா செய்யுங்கள் கபூல் செய்கின்றான் அல்லா இன்று ஓதப்பட்ட ரப்பனா லலம்னா அன்புசனா அதம் அலி இஸ்லாம் அவர்களும் அவ்வா அலி இஸ்லாம் அவர்களும் தவறு செய்தார்கள் இல்லை தவறில்லை நம்மை பொறுத்தவரையில் அது பெரிய பேர் உபகாரம் அவர்கள் செய்துவிட்டு அவர்கள் செய்த காரணத்தினால் தான் அந்த ஒரு பழத்தை சாப்பிட்ட காரணத்தினால் தான் பூமிக்கு வந்தார்கள் அதனால் தான் நபிமார்கள் பிறந்தார்கள் அதனால் தான் நபிகள் நாயகம் சல்லா வலிவ செல்லம் பிறந்தார்கள் அதனால் தான் வலிமார்கள் நாதாக்கள் இந்த உலகத்திலே பிறந்தார்கள் அவர்கள் செய்தது மிகப்பெரிய உபகாரம் மிகப்பெரிய உபகார் அதை அல்லாஹ் அவர்களுக்கும் அல்லாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பில் அல்லாஹ் சொல்லுகிறான் அவர் தவறு செய்து விட்டார் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் பாவ மன்னிப்பு எது அல்லாஹ்வே இறக்கி வைத்தான் ரப்பனா லலம் நா அன்புசனா எங்களுடைய ரச்சகா எங்களுக்கு நாங்கள் அநீதம் செய்து கொண்டோம் அதாவது தனக்குத்தானே அநியாயம் செஞ்சுக்கிறது ஒண்ணு அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யறது அது பெரிய குற்றம் எங்களுக்கு நாங்களே எங்களுடைய நசீவை குறைத்துக்கொண்டோம் வைலம் தகுசு இல்லனா ஒத்தர் அண்ணா நீ மன்னிக்கவில்லையானால் நீ உன்னுடைய கருணையை எங்கள் மீது இறக்கி வைக்கவில்லையானால் ல நபூனன்ன மினல்ஹாசிரீன் நாங்கள் நஷ்டமாளிகளில் நின்றுவாக ஆகிவிடுவோம் என்று இந்த துவாவை நீங்கள் சொல்லுங்கள் என்று ஃபத்தலக்கா ஆலதமும் எர் ரம் பி என்று ஓதப்பட்டிருக்கிறது ஆதம் அலி அவர்களுக்கு சில வார்த்தைகளை சொல்லி அவரிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு இந்த துவாவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான் இந்த துவாவிலே ரஹ்மத் என்ற கருணையை அல்லாஹ் சேர்த்து தான் வைத்திருக்கிறான் ஆக சொல்ல வருகிற கருத்து இந்த ரஹ்மத் என்பது பொதுவான மக்களுக்கும் பொதுவான படைப்புகளுக்கும் உள்ள கருணை ஒன்று தனிப்பட்டவர்களுக்கு அது அது இந்த இருக்கலாம் ஆனால் பொதுவாக காசிர்களாக முஷ்ரிக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நாளில் மறுமை நாளில் எந்த கருணையும் காட்டப்பட மாட்டார் எனவேதான் ரஹ்மான் என்ற வார்த்தையும் ரஹீம் என்ற வார்த்தையை நாம் விளக்க வேண்டுமானால் இன்னொரு வகையிலே வித்தியாசம் ரஹ்மான் என்பது அல்லாஹுவால் கருணை காட்டப்படுகின்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகம் பல கோடி இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாது கடலுக்கடியிலே இருக்கின்ற மீன்கள் வானத்திற்கு மேலே இருக்கின்ற விண்மீன்கள் சூரியன் சந்திரன் நண்ட சராசரம் அனைத்தும் இந்த ரஹ்மான் என்ற வார்த்தைக்குள் அடங்கும் எனவே அல்லாஹுவால் கருணை காட்டப்படக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை பல கோடி ரஹீம் என்ற வார்த்தை இருக்கிறது அது இப்படி விளங்குங்கள் குவாலிட்டி என்று ஒன்று உண்டு குவான்டிட்டி என்பது ஒன்று உண்டு குவான்டிட்டி அப்படின்னு சொன்னா ஒரு பொருள் ஒரு பாத்திரம் இது ஒரு லிட்டர் பிடிக்குதுன்னு சொன்னா அதனுடைய குவான்டிட்டி அவ்வளவு கொள்ளளவு ஆனா குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்குது இந்த ரஹீம் என்பதிலே இருக்கிறது குவாலிட்டி ஆகிரத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட கருணை அல்லாஹ் செய்கின்றாலே அதற்கு ஈடு இணையே கிடையாது ஆனால் அது சிலர்களுக்கு மட்டும் அல்லாஹ் தருகின்ற ரஹ்மத்து அவன் ரஹீமாக இருக்கின்றான் அந்த ரஹ்மத் அந்த ரஹீம் என்ற ரஹ்மத்தை அல்லாஹ் ஆக்ரத்திலே தருவான் இந்த உலகத்திலேயும் யார்களுக்கு தருவான் அவர்கள் குறைவாக இருந்தாலும் ஆனால் அதனுடைய குவாலிட்டி அதிகம் ஆனால் ரஹ்மான் என்பதிலே குவாண்டிட்டி அதிகம் காரணம் அதை அனுபவிக்கின்றவர்கள் அதிகம் இருப்பார்கள் பிஸ்மில்லாஹ அதற்கு பிறகு சொல்லுகிற வார்த்தை அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல்ஹம்துல்லாஹ் இல்லாதமீனுக்கு பின்னால சொல்லப்படக்கூடிய வார்த்தை அர் ரஹ்மான் அர் ரஹீம் இந்த சூரத்தில் பக்ரா அவரை இப்போது வாசித்தாயத்து லாயில்லாஹா இல்லாஹு அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல்லாஹ் சொல்லி வைத்திருக்கின்ற இந்த ரஹ்மான் என்பதும் ரஹீம் என்பதும் இருக்கிறதே அல்லாஹனுடைய மற்றவர்கள் மீது இறக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பாடத்தை படிப்பினையை அல்லாஹ் இதனுள் வைத்திருக்கிறான் ஹொனேன் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது வெற்றியா தோல்வியா என்கிற அல்லோல அல்லோலப்பட்டு போர்க்களம் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் முஸ்லிம்கள் எங்கே காஃபிர்கள் எங்கே என்று தெரியாமல் இருக்கிற நேரத்தில் பெருங்கூட்டம் என்பது பல பாகங்களிலிருந்து பல போத்திருத்தவர்கள் ஒன்று சேர்ந்த ஒரு போரது அந்த ஹொனேன் யுத்தத்திலே ஒரு காபிரான பெண் ஒருத்தி தன்னுடைய பிள்ளையை தன்னுடைய பெற்றெடுத்த பால் குடிக்கின்ற பால் மனம் கமழுகின்ற ஒரு செந்தளிரான தன்னுடைய குழந்தையை இழந்து விட்டு துடிக்கிறாள் என் குழந்தையை காணமே என் குழந்தையை காணமே என்று நபிகள் நாயகம் செல்லல்லாக அறிவு செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அவள் எந்த மதத்தை சார்ந்தவளாக இருந்தாலும் சரி நம்முடைய எதிரியாக இருந்தாலும் சரி தாய் பாசத்தினால் அவள் துடிக்கிறாள் அழுகின்றாள் கதறுகிறாள் பால் குடிக்கின்ற அந்த குழந்தையை எங்காவது கண்டுபிடித்து அந்த கண்டுபிடித்துல கொண்டு போய் சேருங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள் அந்த அந்த கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது கண்ட உடனே கத்தி அணைத்து பால் கொடுத்து மகிழ் அந்த தாய் அப்போது பெருமானார் செல்லும் அறிவு செல்லும் அந்த தாய் விஷயமாக சகா வாக்கிடத்திலே சொல்லு கேட்கின்றார்கள் இந்த பெண் தன்னுடைய குழந்தையை நரக நெருப்பிலே தூக்கி எறிவாளா எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீய தன்னுடைய குழந்தையை தூக்கி எறிவாளா எரிய மாட்டேன் அதே போன்றுதான் தாயை விட அதிக பாசம் கொண்ட ஜல்ல சானு தாலா இந்த மனிதனை நரக நெருப்பில் போட வேண்டும் என்று விரும்பவே மாட்டான் ஆனால் இவன் தானாகவே அதில் போய் விழுகின்றான் அதற்கு என்ன செய்வது அல்லாஹ் முடிந்தவரை எதுவுமே செய்யல எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டா எந்த நன்மையுமே செய்யலன்னு சொன்னா கூட ஒரு குறிப்பிட்ட காலம் சொர்க்கத்தை அனுபவித்ததற்கு நரகத்தை அனுபவித்ததற்கு பின்னால் கடைசியாக ஆஹ்ரு மை அஹ்ருஜும் என்னார் நரகத்தில் இருந்து அவன் எடுக்கப்படுவான் ஷஃபாத்தில் மலாயிகா ஷஃபான் நபியோன் நபிமார்கள் ஷஃபாத்து செய்வார்கள் பல லட்சக்கணக்கான பேரை வெளியே எடுப்பார் நரகத்தில் இருந்து எடுப்பான் மலக்குகள் சிபாரி செய்வார்கள் பல கோடி பேர்களை அங்கிருந்து எழுப்புவார் எல்லாம் எடுத்து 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 தொழுகையாளிகள் எடுத்துட்டீங்களா எடுத்தாச்சு ஜக்காத்து கொடுக்கிறவங்களை எடுத்துட்டீங்களா எடுத்தாச்சு இனியார் இருக்கிறான் எந்த அமலுமே செய்யாதவங்க இருக்கிறாங்க சரி அவங்களே எடுங்க போதும் அவன் எந்த அமலுமே செய்யவில்லை வாழுகின்ற காலத்தில் எல்லா அக்கிரமங்களையும் ஹராமையும் செய்து முடித்து விட்டான் ஆனால் கடைசி நேரத்தில் தௌபா செய்தான் இருந்தாலும் கூட செய்த தண்டனைக்கு நரகத்தில் பல்லாண்டு காலங்கள் அனுபவித்ததற்கு பிறகு கடைசியாக கறிக்கட்டையாக மாறி இருக்கக்கூடிய அவனுடைய சடலத்தை தூக்கி மாவுல் ஹயாத் என்று சொல்லப்படுகின்ற நித்திய ஜீவிதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றிலே அவனை போடப்படும் அதை வாங்க அதை அதை அனுபவித்ததற்கு பிறகு அவன் எழும்புவான் எழுகின்ற நேரத்தில் கருப்பாக கருப்பாக பெருமானார் செல்லல்லா வணிவ செல்லும் அவர்கள் இந்த அதிசயம் சொல்லும் போது என்ன சொன்ன செடி எப்படி இருக்குமோ என்ன செடி காஞ்சிருந்தா எப்படி இருக்குமோ அது போன்று அவன் எழும்புவான் என்று சொன்னார்கள் மாவுல் அயாத் என்று சொல்லப்படுகின்ற நிரந்தர ஜீவிதத்தை கொடுக்கின்ற அந்த வச்சாத நீர் அதிலே அவனை தூக்கி போடும் போது அவன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மனிதனாக அழகான மனிதனாக உருவாகுவான் அப்போது அல்லாட அவனிடத்தில் கேட்பான் என்ன வேணும்னு கேட்பான் சொர்க்க வேணும் தர்றேன் ஒரு சொர்க்கம் சொர்க்கத்தினுடைய சுகங்கள் அல்ல பலவையும் தடுக்கிறேன் என்று போது அவன் கேட்பார் யாருல்லா என்னை கிண்டல் பண்ற மாதிரி தெரியுதே நீ அழகம் ஒரு ராகிமினாகவே இருக்கிறா அதருபீ வாழ்ந்த அழகன் ஒர் ராகிமி எல்லா கருணையாளர்களுக்கும் நீதானே கருணையாளன் நீ என்னை இப்படி சொல்லுகின்றாயே உண்மைதானா என்று அவன் நம்ப முடியவில்லை அவனால் நம்ப முடியவில்லை கடைசியாக கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்த்ததற்கு பிறகு அல்லாஹ் பெரிய கருணையாளனா என்பதை அப்போது எனவே பெரியவர்களே நலிந்தவர்கள் வறியவர்கள் அவர்கள் மீது கருணை காட்டுவதற்கான ஒரு மாதம் எது அல்லாஹ் வந்தவர்கள் தங்களுடைய தஸ்தர்கானிலே உணவு விரிப்பிலே நோயாளிகள் குஷ்டரோகிகள் கைகால் வெட்டப்பட்டவர்கள் நொண்டிகள் முடவர்கள் எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பிடுவாங்க ஏழைகளை உட்கார வைத்து சாப்பிடுகிற பண்பு அலிரதிய இருந்தது அலிசலாத் அவர்கள் அப்படியே ஒரு ரவுண்டு வருவாங்க அவங்களுடைய தர்பார்ல அப்படியே ஒரு ரவுண்ட் வருவாங்க பெரும் பெரும் அரசர்கள் மந்திரி பிரதானிகள் முக்கியமான விஐபிகள் பெரும் குபேரர்கள் செல்வந்தர்கள் எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியாக இங்கே மிஸ்கின் இடத்திலே வந்து உட்காருவார்கள் உட்காரும் போது சொல்லுவார்கள் நல்லது என்று சொல்லி அங்கேயே இருந்த அவர்களோடு சாப்பிடுவார்கள் அவர்கள் மீது கருணை காட்டுவார்கள் அவருடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கின்றோம் எனவே கருணையாளர் நல்லா சானுவத்தாலா தன்னுடைய தனிப்பட்ட خصوصی آنے رحمت تھی اللہ نمانی ورکم تندر نا کر ربنا خصوش ر